பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். 2 ராஜாக்களின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைபட்டவனும் இல்லை, விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்றும் கர்த்தர் பார்த்தார். கர்த்தர் பார்த்தாரா? பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறவர். நம்முடைய உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்தவர். நம்ம நினைப்போம் சில வேளைகள்ல, அவர் என்ன பார்க்கவே இல்லை, நான் ஒரு அற்பமான மனுஷி, என்னையே அவர் பார்க்க போறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார். இஸ்ரவேலின் கொடூரமான ராஜாக்களின் நிமித்தம் இஸ்ரவேலை அவர் கண்ணோக்கி பார்த்தாராம், இரக்கத்தோடு பார்த்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார். அவருடைய 7 கண்களும் பூமி எங்கும் உலாவி வருவதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம். படவுல சீஷர்கள் எல்லாம் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது கொடூரமான ஒரு புயல் காற்று அங்கு உண்டாகி படவு மூழ்குவது போல காணப்பட்ட நிலைமையிலே அருள்நாதர் இயேசு கடலின் மேல் நடந்து அவங்களுக்கு சமீபமாய் வந்தாராம். ஆனா கடந்து போகிறவர் போல காணப்பட்டாராம். அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், நம்ம மூழ்கிக்கிட்டு இருக்கோம், இவர் கடந்து போகிறவர் போல பாராதவர் போல காணப்படுகிறாரே ஏன் என்று சொல்லி கேள்விக்குறியோடு இருக்கும் பொழுது அருள்நாதர் அற்புதம் செய்தார். பிரியமானவர்களே, சில வேளைகள்ல நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அவர் கடந்து போகிறவர் போல காணப்படுவார். ஆனால் அவர் பார்க்கல போல அப்படி நம்ம நினைப்போம். அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறவராய் இருக்கிறார், பார்க்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னொரு விசை, சீஷர்கள் படவுல பிரயாணம் பண்ணும் பொழுது கொடூரமான புயல் எழும்பிச்சு. அருள்நாதர் தூங்கி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கும் கூட அவர் மறந்துட்டாரா? சீஷர்களை குறித்து கவலையற்றிருந்தாரா? ஒன்றும் இல்லை. அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி விடுதலையை உண்டு பண்ணினார். பிரியமானவர்களே, நாம் சில வேளைகளிலே நாம் நினைப்பது போல இஸ்ரவேலின் தேவன், சர்வவல்ல தேவன், யெகோவா தேவன், நம் அருள்நாதர் இயேசு, அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்ம 24 மணி நேரம் பார்க்கிறவராயிருக்கிறாரா? அதைத்தான் சங்கீதம் 139 இப்படியாய் சொல்லுகிறது. என் உட்கார்தலை அறிந்திருக்கிறீர், என் எழுந்திருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளெல்லாம் தூரத்துல இருந்து அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், படுத்திருந்தாலும் சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். முற்புறத்திலும் எனக்கு நீ துணையாய் இருக்கிறீர், என் பின்னாடியும் என்னோடு இருக்கிறீர். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்க்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு உங்க உபத்திரவத்தை பார்க்கிறார். பிரியமானவர்களே, நீங்க நினைக்கலாம், நான்லாம் யாரு அவர் என்ன நினைக்கிறதுக்கு? நீ மிகவும் அருமையானவள், அன்பு மகனே, நீ மிகவும் அருமையானவன். உன்னை பார்க்கிறார், உன்னை அறிந்திருக்கிறார், உனக்கு விடை கொடுக்கிறார், உன் கண்ணீரை துடைக்கிறார் என்று நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகர், ஆவியான அன்பு தெய்வம், எங்க மத்தியில இறங்கி வந்திருக்கிறீரப்பா. எங்களை பார்க்கிற எங்கள் ஆண்டவர், ஒருபோதும் உங்க கண்கள் எங்களை விட்டு விலகுவதில்லப்பா. நாங்க நடந்தாலும் படுத்திருந்தாலும் எங்களை சூழ்ந்து நிற்கிற தெய்வம், எங்க நடைகளெல்லாம் அறிந்திருக்கிறீர். எங்களை காண்கிறவராய் இருப்பதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.